வெல்கம் டு மை ட்ரீம்ஹாம் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்டேட்னான்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர ஃபேமிலிக்கு ரொம்பவே சந்தோஷத்தை ஒரு சூப்பரான அப்டேட்டில் தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ லைஃப்பில் பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பிறந்ததுலேருந்து நம்ம லாஸ்ட் வரைக்குமே வாடகை வீட்லேயே நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சிருமோன்ட்டு ஒரு சொந்த வீடு இல்லாமல் லைஃப்பில் நிறைய பேர் வந்து வேதனை நம்ம வாழ்க்கையை வந்து கழிச்சுட்டு இருக்க கழிச்சிட்ருக்காங்க அவங்களோட மனதுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு சூப்பரான அப்டேட் தான் இது அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வீடியோவை மிஸ் பண்ணாமல் அப்டூ வேண்டிய வரைக்கும் பாருங்கள் இது ஏன் சொல்கிறேன்னா உங்களோட கனவு வீடு உங்களோட கனவு வீடு நினைவாகிறதுக்கு இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் வாழ்க்கையில் நம்ம ஒரு வாட்டி தாங்க நம்ம வீடு வாங்க போகிறோம் நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்திங்கன்னா இருபது லட்சத்தில் வீடு கிடைக்குமா இருபத்தி ரெண்டில் கிடைக்குமா இருபத்தஞ்சில் கிடைக்குமா வன்ட்டு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்மளுக்கு கால் பண்ணி கேட்டிருக்காங்க அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா அவங்களோட குடும்ப நலனையும் மன நலனியோ வாழ்க்கையோட சந்தோஷத்தையும் கருதி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம லேண்ட் எடுத்திருக்கோம் அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது வாழ்க்கையில் நம்ம ஒரு வாட்டி தாங்க அங்கே வீடு வாங்க போகிறோம் ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகத்தும் பத்து இடம் பார்த்து செட் ஆகத்தும் அது நம்ம கையில் கடவுள் ரோட்டில் ப்ளஸ்டில் தான் இருக்குது வீடுன்றது ஒரு வரங்க அதை நிஜமாக்கி தரத்துக்கு தான் சாய் பில்டர்ஸ் லோகேஷ் நாங்கள் இருக்கோம் வேப்பம்பட்டன்றது நம்மளோட சொந்த ஊர் தான் நம்ம தங்கியிருக்க வீடு நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே வேப்ப தான் அதனால் உங்களோட சொந்த வீடு உங்களோட சத்துக்கு ஏற்ற மாதிரி அமையணுமா கவலையை விடுங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் உங்கள் கனவை நெஜாக்கி தர்றதுக்கு நாங்கள் இருக்கோம் நம்ம கிட்ட பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் லோ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ இருந்து ஸ்டார்ட் ஆகுது டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ்லேருந்து எயிட்டி லேக்ஸ் வரைக்கும் எல்லா டைப்பான வீடுகளுமே ரெடி டூ மூவ்லையும் சரி அண்டர் கன்சக்ஷன் டைலும் சரி நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்குது வேண்டும் யூஸ் பண்ணிக்கோங்க என்னோடய நேம் லோகேஷ் நம்ம ஆஃபீஸ் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாய் எஜென்சி அண்ட் பில்டர்ஸ் நீங்கள் சென்னையிலேருந்து வரும்போது ரைட் ஹேண்ட் சைடில் வரும் இந்த புளியாமரம் பஸ் ஸ்டாப்பிங் நிறைய கஸ்ட் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே ஒரு நாலு ஆஃபீஸுக்கு நெக்ஸ்ட்டு அஞ்சாவது ஆஃபீஸ் நம்ம ஆஃபீஸ் தான் சென்னை டு திருவள்ளூர் மெயின் ரோட்லேயே வரும் வேப்பம்பட்டு வந்து நம்மளோட சொந்த ஊர் தான் நம்ம பூர்வீகமான சொந்த ஊர்லேயே நம்ம தொழில் பண்ணிகிட்ருக்கோம் வேப்பம்பட்டில் ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு வந்து விசிட் பண்ணுங்கள் நல்லா நடக்கன்னு செக் பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி லொக்கேஷன் ஒரு பேர் சாய் ஏஜென்சி பில்டர்ஸ் சொன்னாங்க இந்த மாதிரி லொக்கேஷன் வேப்பம்பட்டில் காட்டினாங்க இந்த மாதிரி உங்கள் வேப்பம்பாட்டில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை சொந்தக்காரங்க யாராச்சும் இருந்தாலுமே அவங்ககிட்ட நாலு பேர்கிட்ட தீரை விசாரித்து இந்த மாதிரி லொக்கேஷன் காட்டினாங்க அந்த இடத்துல எப்படி வாங்கலாமா அந்த இடத்துல எவ்வளோ ரேட்டு போது தீர நீங்கள் விசாரித்து உங்களுக்கு மனசுக்கு திருப்தின்ற பட்சத்தில் நீங்கள் வீடு வாங்குறதை பற்றி வசிக்கலாம் இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு மனசுக்கு திருப்தி வீட்டில் பெரியவங்களுக்கு வயசானவங்களாம் இருப்பாங்க இப்போ வீடுன்றது பார்த்திங்கன்னா நம்மளும் மட்டும் முடிவு பண்ணி வாங்குகிற விஷயம் கிடையாது இப்போ நம்மளுக்கு மேலே வீட்டில் பெரியவங்க வயசானவங்களாம் இருப்பாங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் அவங்க மனசுக்கு திருப்தின்ற பட்சத்தில் தான் நம்ம வீடுவங்க போகிறோம் ஃபேமிலி இருக்கவங்க எல்லாருக்குமே ஸ்டாட்டிஸ்ஃபைட் என்ற பட்ஜெத்தில் உங்களுக்கு கடவுள் பண்ணியத்தில் உங்களோட கனவு வீட்டை நல்லபடியாக உங்களுக்கு பண்ணித்தரலாம் வேண்டுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்திங்கன்னா